Hi hello, welcome to Neha's Day Out. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவெண்ட் போக போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா national Christmas tree lighting ceremony தான் போக போகிறோம். இது வந்து யூஎஸ்ல நடக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஈவெண்ட் இது. இங்கே பார்த்தோன்னா 3000லேருந்து 5000 பீப்புள் வரைக்கும் அட்டன் பண்ணுவாங்க. அண்ட் இதில் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா வந்து பிரசிடென்ட் வந்து கரண்ட் பிரசிடென்ட் யார் இருக்காங்களோ அந்த பிரசிடென்ட் அண்ட் வந்து அவங்களோட ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுவாங்க அவங்க, அண்ட் வந்து இவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றதுதான் வந்து இது ஒரு பெரிய பெரிய விஷயம். அந்த ஈவெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து இந்த வாட்டி போறோம்.
அமெரிக்காவில் நடக்கிற ரொம்ப ரொம்ப பெரிய ஈவெண்ட் இது. ஸோ வந்து நிறைய ரோடு க்ளோஷர் இருக்கும். அண்ட் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்கங்கே பேரிகேட் போட்டு வச்சுருந்தாங்க. அண்ட் ஒயிட் ஹவுஸ் முன்னாடியெல்லாம் பார்த்தா ஃபுல்லாகவே வந்து அந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா பேரிகேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா கார்லாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா எங்கேயாவது வந்துட்டு அது என்ன டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி நம்ம ட்ரெயினில் போயிடலாம், அதுதான் சேஃபு. அவங்களுமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மேக்ஸிமம் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கார் எடுத்துகிட்டு ட்ரெயின் ஸ்டேஷன் வந்துட்டோம். இப்போ டிக்கெட்லாம் எடுத்ததுக்கப்புறமா ட்ரெயின்லேயும் ஏறியாச்சு. எங்கே போனாலும் பார்த்தோன்னா பொதுவாக காரில் தான் போவோம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப கம்மி தான். ப்ரெசிடெண்ட்லாம் வரதுனால பார்த்தோன்னா செக்யூரிட்டிலாம் வந்து ரொம்பவே டைட்டாக இருக்கும். நம்ம வந்து ஐடி கார்டெலாம் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ வந்து செக்யூரிட்டியில் வந்து ஐடி கார்டெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறமா தான் வந்து உள்ளேயே போக முடியும். அண்ட் இதுக்கு வந்து நம்ம எப்படி டிக்கெட் எடுத்தோம் அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டோரி அப்படி தான் சொல்லணும். இது 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்துட்டு சொல்லிடுவாங்க, இந்த டேட்டில் வந்துட்டு டிக்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து லாட்ரியில் தான் நமக்கு வந்து செலக்ட் ஆகும். நானும் 4 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ஒரு வாட்டி கூட செலக்ட் ஆகலை. இந்த வாட்டி தான் வந்துட்டு லாட்ரியில் செலக்ட் ஆகி கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வந்து இந்த நேஷ்னல் கிறிஸ்மஸ் ட்ரீ ஈவெண்ட்டுக்கு வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு மெயில் வந்து அதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஓகே, ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் அந்த டே சூப்பராக வந்து இப்போ நம்ம இறங்கியாச்சு. இறங்கி வெளியில் வந்தோடனே பார்த்தோன்னா எந்த பக்கம் போகிறது அப்படிங்கிறதே தெரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நம்ம மேப் பார்த்துட்டு ஓ பக்கத்தில் தான் இருக்குது போல், ஒரு 10 மினிட்ஸ் நடந்தாலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நிறைய பேர் நடந்துட்டு இருந்தாங்க. ஓகே, இவ்வளோ எல்லாருமே வந்து அதே ஈவெண்ட்டுக்கு தான் போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ போலீஸ் வெஹிக்கிள் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் நடந்து போகிறாங்க. அண்ட் வந்து போலீஸ் வந்து இந்த மாதிரி பைக்லேயுமே வந்துட்டு ரெய்டு வந்துகிட்டே இருந்தாங்க. இந்த ரோட்டில் வந்துட்டு கம்ப்ளீட் ஆக்சஸ் வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் ஆக்சஸ் இருந்தது. சைக்கிளில் போகலாம், மற்றபடி வந்துட்டு போக முடியாது. கார்லலாம் நம்ம கார் எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட பார்க் பண்ணுறது எங்கே அப்படிங்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். தப்பான வழியில் போயிட்டு தான் மறுபடியும் இப்போ 2 பேரும் ஓடி வராங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்து செக்யூரிட்டி இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க அடுத்த பிளாக் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்தோன்னா கூட்டம் பயங்கரமாக இருந்தது. ஒருத்தவங்க வந்து எண்ட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாக் வச்சுட்டு இருந்தாங்க. நமக்கு முன்னாடி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 200 பேர்கிட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம லைனில் நின்றுட்டு இருந்தோம். லைனும் ரொம்ப மெதுவாக தான் மூவ் ஆகிட்டே இருந்தது.
நமக்கும் லைனில் நிற்கிறதுக்கு ரொம்ப போர் அடிச்சுது. அங்கங்கே பார்த்தோன்னா இந்த மாதிரிலாம் அழகான சீனரிஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ பேர்ட்ஸ் ஒரே டைமில் பறந்து போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ செமையாக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு டைம் போனது தெரியல. இந்த மாதிரி டைமில் வந்து வாஷிங்டன் டிசி விசிட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தோன்னா ஒயிட் ஹவுஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் பார்க்க முடியாது. ஃபுல்லாக பார்த்தோன்னா பேரிகேடட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால வந்து ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட்டாகவே ஆகிடும் இந்த மாதிரி டைமில் பார்த்தோன்னா. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் மட்டும் இல்லை, இது வந்து பிரசிடென்ட் பதவியேற்பு விழா கூட இருக்குது. அதனால தான் வந்துட்டு இன்னும் வந்து பேரிகேடட் பண்ணி வச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான டைமில் வந்துட்டு பார்த்தோன்னா வாஷிங்டன் டிசி வந்து விசிட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் டைம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா வந்து பெரிய bags, back pack and tripod இந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து அலோட் கிடையாது. ஸோ நம்ம போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஃப்ரிஸ்கிங்கெல்லாம் பண்ணி தான் நம்மளை வந்து உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. அண்ட் வந்து நிறைய வாலண்டியர்ஸ் இருந்தாங்க. அவங்களுமே வந்து பார்த்தோன்னா டிக்கெட் இருக்கா அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறமா தான் உள்ளே அனுப்பிச்சாங்க. நிறைய வாலண்டியர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா முன்னாடியே அப்ளை பண்ணிடுவாங்க. லைக் 1 மந்த்துக்கு முன்னாடியே இந்த ஈவெண்ட்டுக்கு நாங்கள் வாலண்டியர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
National Christmas tree lightning guide ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னெல்லாம் ப்ரோக்ராம் நடக்க போகிறது அப்படின்னு, என்னென்ன டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஜெண்டா இருக்கும் போல.
இந்த ஈவெண்ட் வந்து ஒரு பக்கா அரேஞ்ச் பண்ண ஒரு ஈவெண்ட்டு தான். இந்த ரெட் கலர் இருக்க பஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹீட்டர் ஸ்டேஷன். நம்ம வந்துட்டு ரொம்ப குளிருது அப்படின்னா உள்ளே போய் இருந்துக்கலாம். அண்ட் வந்து இந்த பெரிய ப்ளூ டப்பாலாம் பார்த்தோன்னா அதில் வந்து ஹாட் வாட்டர் இருக்கும். அண்ட் வந்து மொபைல் பாத்ரூம்ஸ் பக்கத்தில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணியிருந்தாங்க. நமக்கு வந்து இது வந்து ஒரு ஃபோட்டோ பூத் தான். எங்கேயுமே கூட்டம் இருந்ததுனால நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கல, உடனே பிரிண்ட் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து லைனில் போய் பார்க்கலாம், உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆக்சுவலாக என்னென்னா நமக்கு வந்து ஸ்டாண்டிங் லைன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்குமே சீட்டிங் இருந்தது. இந்த ஒயிட் கலர் சேர் போட்டிருக்காங்க பாருங்கள், எல்லாருக்குமே வந்து சீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து ஸ்டேஜ்க்கு ரொம்ப பக்கத்தில் இருந்தோம். ஸோ வந்து ஸ்டேஜில் நிற்கிறவங்க எல்லாமே நம்ம வந்து சூப்பராக பார்க்க முடியும். அவ்வளோ தூரத்தில் தான் நம்ம இருந்தோம். அண்ட் வந்து லைட்டிங்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து லைட் அப் பண்ண போகிறாங்க அண்ட் பிரசிடென்ட்ஸ்லாம் வர போகிறாங்க அப்படிங்கிறதுனால வந்து க்ரௌடெல்லாம் அவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லாவே ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு தான் வந்திருந்தாங்க. லேயர்ஸ் எல்லாம் போட்டு தான் வந்திருப்பாங்க போல். நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோ குளிர் நம்ம எதிர்பார்க்கல. அதனால வந்து சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். நிறைய லேயர்லாம் போடாமல் வந்துட்டோம்.
யா, ஸ்டேஜிங் தான் இருக்கு. ஷோ வந்து 10 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. வாயெல்லாம் குழறுது இந்த அடிக்கிற குளிர்ல. எவ்வளோ கூட்டம் பாருங்க. 3000 to 5000 people வரைக்கும் இங்க இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்டேஜ், இந்த பக்கம் வந்து டிவி சேனல்ஸ்லாம் இருக்காங்க. நான் நல்லா இருக்கிறேனா? செம்மையா குளிருது.
இந்த ஈவெண்ட் நடக்கிற இடம் பார்த்தோன்னா ஒயிட் ஹவுஸ்க்கு முன்னாடி தான் ஆக்சுவலாக நடக்குது. இந்த இடத்துக்கு வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் இவ்வளோ பக்கத்தில் வந்தது கிடையாது. இப்போது தான் வந்து ஆக்சஸ் இருக்கிறனால வந்திருக்கோம்.
ஒயிட் ஹவுஸ் முன்னாடி இருக்கும், தெரியுதா எனக்கு பின்னாடி ஒயிட் ஹவுஸ். அண்ட் இங்க லைட்டு பாருங்க, செமையா இருக்கு. ஹாய் பாப்பா, ஐயோ, செமையா குளிருது.
Off this year's event, which has been a time-honored tradition for more than 100 years. Can you believe that?
It is incredible.
Yes, it is.
We have a fantastic lineup of performers who will be singing holiday classics tonight, including Mickey Guyton, Adam Black.
President Calvin தான் இது 1923ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அடுத்தடுத்து வந்த பிரசிடெண்ட்டும் பார்த்தோன்னா அதே வந்து இன்ன வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு வராங்க. ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் பார்த்தோன்னா ஜனவரி 1 வரைக்கும் இந்த ட்ரீஸ் வந்து அப்படியே இருக்கும். பப்ளிக்லாம் போயிட்டு வந்து பார்க்குற மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ, அதை சுற்றி 55 ஸ்டேட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி 55 குட்டி குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீஸ் அந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க.
If you need help believing, 'cause your spirit ain't too strong.
Thank you, baby. You make it feel like Christmas.
It barely took a breath to realize we're gonna be a classic for all time.
So event வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே பாட்டோட ஆரம்பித்தாங்க. நிறைய வந்து மியூசிக் குரூப்ஸ் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய மியூசிக் குரூப், அவங்கெல்லாம் வந்து தான் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. அண்ட் வந்து பிரசிடென்ட் வந்தோடனே லைட்டப் பண்ணுவாங்களா என்ன, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. அது வரைக்கும் வந்து நம்ம இந்த மியூசிக்கை வந்து என்ஜாய் பண்ணிட்டுருக்கலாம். இந்த க்ரௌடோடு சேர்ந்து அவ்வளோ சூப்பராக வந்துட்டு க்ரௌடு சியர் அப் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
Can't see them.
இந்த க்ரௌடோட சியர் அப் பண்ண சவுண்ட்லாம் கேட்டிருப்பீங்க. பிரசிடென்ட் வந்து வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து லைட் அப் பண்ண போகிறாங்க. நமக்கு என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ரொம்பவே குளிர் ஆயிருச்சு. காலு கையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்மளால் வந்து வெயிட் பண்ணவே முடியல. நம்ம கூட கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடுவோம். பாப்பாவுக்கு வந்துட்டு அவள் ரொம்ப லைட் ட்ரெஸ் பண்ணியிருந்தா, அதனால அவளுக்கு பார்த்தோன்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாமல் குளிராயிடுச்சு.
Well, it's Christmas time, pretty baby,
ட்ரீ லைட்டை இப்போ பார்க்குறதா இல்லை குளிர்லேருந்து எஸ்கேப் ஆகுறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஓகே இந்த குளிர்லேருந்து எஸ்கேப் ஆகுறது தான் பெஸ்ட்டு, நாளை பின்ன சிக்காயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து நடந்து வந்துட்டோம். வந்தோடனே பார்த்தோன்னா இந்த வண்டியில் ஏறி கொஞ்சம் நேரம் ஹீட்டரில் உட்காந்துக்கிட்டான்னு உட்காந்துட்டு வண்டியில் உட்காந்துட்டு திரும்பி பார்க்குறோம், அதுக்குள்ளே லைட் அப் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஈவெண்ட் முடிஞ்சு எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. இது என்னடா இது இவ்வளோ நேரம் நம்ம குளிருக்குள்ளே உட்காந்துருந்தா ஒரு 5 மினிட்ஸ் இருந்திருக்கலாமே. ஆக்சுவலாக அந்த புக்லெட்டில் பார்த்தோம் அப்படின்னா வந்து எந்த டைமுக்கு என்ன ஈவெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் பர்டிகுலராக போடலை. எப்போ வந்து பிரசிடென்ட் வராங்களோ அந்த கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிரும் போல இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அட்டன் பண்ணுறதுனால நமக்கு அவ்வளோ தெரியாமல் இருந்தது. கேக் இல்லாமல் எப்படி கிறிஸ்மஸ்? நம்ம இன்னைக்கு கேக்கு தான் பண்ண போகிறோம். பிஸ்தா, ஆல்மண்ட்ஸ் அண்ட் கேஷ்யூ இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம தேங்காய் உடைக்கிறதுக்காக நான் இங்கே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் வந்துட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டால் ரொம்ப பவுடர் மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால மிக்சியில் நான் போடலை. இது வந்து Carrot dates cake தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ரெசிபி. 2 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. அப்போ கிறிஸ்மஸ்க்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ரெசிபி ஷேர் பண்ணாங்க. பேக் பண்ணுறதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு அளவு வந்து நம்ம கரெக்டாக போடணும், அது ஒன்று தான். ஸோ ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே பார்த்தோன்னா கேக் ரொம்ப சூப்பராக வரும். இந்த கேக் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ஒரு கப் அளவுக்கு கேரட் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து நட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்துட்டு ஹாஃப் கப் அளவுக்கு வந்து டேட்ஸ் போடணும். நான் வந்து 1/4 கப்பு டேட்ஸும் 1/4 கப் வந்து ஆப்ரிகாட்டும் எடுத்திருக்கேன். ஆப்ரிகாட் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நிறைய ஃபைபர் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இதையும் ஆட் பண்ணிக்கிறேன் நான். நம்மக்கிட்ட டேட்ஸ் மட்டும்தான் இருக்குன்னா டேட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை டுட்டி ஃப்ரூட்டி இருக்குது அப்படின்னா வந்து அதை ஒரு ஹாஃப் கப்பை ஆட் பண்ணிக்கலாம். அளவு மட்டும் ரொம்ப கரெக்டாக வச்சோம் அப்படின்னா வந்து கேக் சூப்பராக வரும். இதையுமே வந்து குட்டி குட்டியாக நான் வந்துட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு 2-3 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே வந்து பக்காவாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நட்ஸ் எடுத்து வச்சோம், அண்ட் இப்போ டேட்ஸ் எடுத்து வைக்கிறோம், அதுக்கப்புறம் கேரட் துருவி வைக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் நம்ம வந்து பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம கடைசியில் வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கட் பண்ண வேண்டியது, சாப் பண்ண வேண்டியது எல்லாமே இருக்குது இல்லையா? இப்போ வந்து நட்ஸு, கேரட்டு அண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சாப் பண்ணி வச்சுருக்கிற டேட்ஸோ இல்லை வந்துட்டு டுட்டி ஃப்ரூட்டி எதுவாக இருந்தாலும் சரி, அதையும் வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆல் பர்பஸ் ஃப்ளார் போட்டுக்கணும். நம்ம ஊரில் மைதா கிடைக்கும் இல்லையா, அதுதான். ஸோ அந்த ஃப்ளார் போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இந்த ப்ராசஸ் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு அப்போது தான் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டி போகாமல் அப்படியே இருக்குன்றதுனால தான் வந்து இந்த கொஞ்சமாக ஃப்ளோர் சேர்த்து வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அது அவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வந்து நம்ம தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண போயிடலாம்.
டைம் வந்துட்டு 3:50 ஆகுது. நம்ம வந்து 3:50க்கு தான் வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம்.
ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. நம்ம மற்ற திங்ஸ் தான் ரெடி பண்ணிடலாம்.
ஸோ அவன் ப்ரீ ஹீட் ஆகிற டைமில் அடுத்த ப்ராசஸ் பண்ணுறோம். அரை கப் சுகர் எடுத்து வந்து போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம பார்த்தோம்னா சும்மா கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அதுவே கரைய ஆரம்பிச்சிரும். கரைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தோம் அப்படின்னா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா டார்க் கலர் ரெட் கலர் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு இது கிண்டிகிட்டே இருக்கணும். சைடில் வந்து பார்த்தோம்னா ஹாட் வாட்டர் வச்சுக்கணும், நல்லா பாயிலிங் வாட்டர். அதை வந்து நம்ம வந்து இந்த ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பச்சை தண்ணி கூட விடலாம். ஆனால் வந்து பச்சை தண்ணி விடும்போது ரொம்பவே தெறிக்கும். அதனால வந்து சுடுதண்ணி விடுறது தான் நல்லது. அதனால கண்டிப்பாக சுடுதண்ணி தான் சேர்க்கணும். நம்ம நல்லா பாயிலிங் வாட்டர் சேர்க்குற பாருங்கள், எவ்வளோ தெறிக்குது பாருங்கள். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணணும் இந்த ஸ்டெப். நம்ம பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இதை கொஞ்ச நேரம் வந்து தனியாக எடுத்து வச்சிடணும், ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆறுற டைமில் வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு போயிடலாம். இந்த கலர் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இல்லையா? இந்த கலர் வந்து நம்மளோட கேக்குக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதனால வந்துட்டு ரொம்ப கவனமாக நம்ம பண்ணணும். ரொம்ப பேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கசக்க ஆரம்பிச்சிரும் இந்த கேரமலைஸ்டு சுகரு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்ட் கலர் அண்ட் கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்த ஸ்டெப் என்னென்னா, ஒரு பவுலில் வந்து 1 கப் அளவுக்கு வந்துட்டு நம்ம மைதா எடுத்துக்கிறோம். 1 கப் அளவு நம்ம எடுக்கும்போது பார்த்தோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஃபோர்க் வச்சோ இல்லை விஷ்கு வச்சோ பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, மிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அங்கங்கே வந்து கேக்கில் ஒயிட் கலரில் இருக்கும். அடுத்து மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அரை கப் சுகர் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 5-6 கிராம்பு, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை இதை சேர்த்து நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம நட்மெக் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை ஏலக்காய் போடணும்னு நினச்சா கூட போட்டுக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு அரைகுறையாக பவுடர் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த கிராம்பு பட்டையெல்லாம் பார்த்தோம்னா தரி தரியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டு ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 2 எக்கு எடுத்துகிட்டு இதை உடச்சி விட்டு நல்லா வந்து பீட்டர் வச்சு பீட் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வந்து இதில் வந்து நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த சுகர் பட்டை கிராம்பெல்லாம், இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஆட் பண்ணி மறுபடியும் வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா பீட் பண்ணணும். இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் தான், கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். நம்ம சுகர் ஆட் பண்ணும்போது பார்த்தோம்னா கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம் இல்லையா, ஆட் பண்ணிவிட்டு உடனே வந்து பீட்டர் வச்சு சுற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வந்து பவுடர் ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பீட்டரோட எட்ஜை வச்சே வந்து நம்ம லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோ தெறிக்காது. இல்லை அப்படின்னா வந்துட்டு நம்ம பவுடரை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிலிக்கான் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போது தான் வந்துட்டு தெறிக்காமல் இருக்கும். இல்லைனா ஃபுல்லாக வந்து பவுடர்லாம் பறக்க ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் பார்த்தோன்னா நான் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி நிறையா வாட்டி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமில் பண்ண ஒவ்வொரு மிஸ்டேக்ஸ்லாம் வந்துட்டு நான் இப்போ சொல்லிட்டுருக்கேன்.
நம்மளோட எக் அண்ட் சுகர் மிக்சர் வந்து பார்த்தோன்னா க்ரீமியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தோன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்குறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேரமலைஸ்டு சுகர் சேர்க்குறோம். இதுக்கப்புறமா இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணும். அதாவது ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லை வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து ஆக்சுவலாக வந்து பண்ணும்போது அந்த ஆயில் வந்து இதில் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். ஸோ இந்த ஸ்டெப்போட ஆயில் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறமா நமக்கு பீட்டரோட தேவை இருக்காது. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து மாவை ஆட் பண்ணுறோம். மாவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பேச்சுலாவாலே பார்த்தோன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம நட்ஸ் அண்ட் கேரட் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணுறோம். நான் வந்து முன்னாடி போட வேண்டிய எண்ணெய் மறந்துட்டதுனால இதை கேஷ்யூ நட்லாம் எடுக்க போகும்போது தான் பார்த்தேன், அச்சோ நம்ம ஆயில் ஆட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். மறந்து போன ஆயிலையும் சேர்த்துட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி வரும்போதே பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கே தெரியும் அந்த மாவு வந்து ஒரு மாதிரி சூப்பராக ஃப்ளஃபியாக இருக்க மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிடலாம். நான் ட்ரேயில் வந்துட்டு ஒரு வேக்ஸ் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாவை ஊற்றிட்டு இது லைட்டாக நம்ம டேப் பண்ணோம் அப்படின்னா வந்து அதுலேருந்து ஏர் பபிள்ஸ்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிரும். ஏர் பபிள்ஸ்லாம் தட்டி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அவன் ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம கேக் சூப்பராக ரெடியாக போகுது. அண்ட் வேகும்போது பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பரான ஸ்மெல் வரும். நம்ம உள்ளே வச்சதுக்கப்புறமா பார்த்தோன்னா 30 மினிட்ஸ் நான் வந்து குக் டைம் செட் பண்ணுறேன். எனக்கு அவனில் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் செட் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு வேறு வேலை பார்க்கலாம். இல்லைனா டைமர் கூட நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இடையில 25 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இன்றைக்கி சீக்கிரமாகவே ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ஒரு நைஃப் வச்சு கூட நம்ம பார்க்கலாம், இல்லை டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா கேக் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கேக்கோ இல்லை குக்கீஸோ நம்ம எது பண்ணாலும் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரையிங் ரேக்கில் வச்சிடணும். அப்போ தான் வந்து எல்லா சைட்ஸ்லேயுமே இருந்து வந்து சூப்பராக ஆறிடும். இல்லை அப்படின்னா வந்துட்டு நம்ம கேக் இறக்கி வச்சதுக்கு அப்புறமாவும் குக் ஆகும். அப்படிங்கிறதுனால சம்டைம்ஸ் ஓவர் குக் ஆயிரும். நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே இது பண்ணோம் அப்படின்னா வந்து 2 நாள் தான் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் தீந்துரும். நம்ம ஊரில் ஒரு ட்ரெடிஷன் என்ன அப்படின்னா வந்து சாண்டா வந்துட்டு ஃபயர் ட்ரக்கில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் வந்துட்டு விசிட் பண்ணுவாங்க. இது வந்து இந்த ட்ரக்கில் இருக்கிற இந்த டெக்கரேஷன் எல்லாம் பார்த்தோன்னா ஸ்பான்சர் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷமுமே இது நடக்கும். அண்ட் நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் பெரிய பார்ட்டி நடக்கும். நல்லா பஃபேலாம் வச்சு அண்ட் கிஃப்ட்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பராக நடக்கும். நான் இந்த வாட்டி வந்து சாரீ தான் கட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி சாரீ தான் கட்டிட்டு போயிருந்தேன். எல்லாரும் வந்துட்டு அவ்வளோ காம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் வந்து ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பாஸ்தா, பீட்ரூட் சாலட் அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதில். அண்ட் கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு போய் எல்லார் கூடயும் உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டதில் டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா வந்துட்டு raffle ப்ரைஸஸ் இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
என்னோடய நம்பர் கால் பண்ணோடனே பார்த்தோன்னா ஓடியே போய் என்ன ப்ரைஸாக இருக்குன்ற ஒரு க்யூரியாசிட்டியோட வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, நம்ம வீட்டில் போய் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஓப்பன் பண்ணோடனே பார்த்தோம் அப்படின்னா வந்து அது குட்டியாக அழகாக ஒரு எல்இடி ஸ்பீக்கர் தான் இருந்தது, வயர்லெஸ் ஸ்பீக்கர். ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வாங்குகிற ஸ்பீக்கரை விட இது அவ்வளோ கிறிஸ்பாக இருந்தது வாய்ஸ். ரொம்ப சூப்பரான கிறிஸ்மஸாக இருந்தது இந்த வாட்டி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.